பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். நான் நினைத்த காரியம் எதுவுமே நடக்கவில்லை. நான் தோற்று போயிருக்கிறேன். அதிக ஆசையோடு அதிக வாஞ்சையோடு இந்த வேலை கிடைக்கும், இந்த பிரச்சனையிலிருந்து எனக்கு ஒரு விடுதலை கிடைக்கும், நான் நினைக்கிறவைகள் எல்லாம் தோற்று போய் நின்றது போல் நிற்கிறது. எப்பொழுது என்னுடைய வாழ்க்கையில் ஒரு ஜெயம் நடக்கும்? நான் எல்லாவற்றையும் விரும்புகிறேன், ஆண்டவருடைய சமூகத்தில் இருக்கிறேன், அவருடைய வேத வார்த்தைகளை கேட்கிறேன், ஆனாலும் என்னுடைய காரியத்தில் ஒரு மாற்றத்தையும் காண முடியவில்லையே என்று சோர்வோடு தேவனை நோக்கி கண்ணீரோடு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உங்களை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்குண்டான அத்தனை நன்மைகளையும் நான் உன் கரத்தில் தருவேன் என்று இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், யோபுவின் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். ஆண்டவர் உங்களை பார்த்துத்தான் சொல்லுகிறார், உங்களுக்கு எவைகளை கர்த்தர் குறித்து வைத்திருக்கிறாரோ அவைகளை அவர் நிறைவேற்றி தருவேன் என்று இன்றைய காலை பொழுதில் உங்களை பார்த்து ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் வாக்கு தத்தமாய் ஆண்டவர் பேசிக்கொண்டிருக்கிறார். எவைகளெல்லாம் ஆண்டவரிடத்தில் நீங்கள் கேட்டுக்கொண்டீர்களோ அத்தனையும் ஆண்டவர் நிறைவேற்றி தரப்போகிறார். உங்கள் பிள்ளைகளுடைய காரியத்தை அவர் நிறைவேற்றி தரப்போகிறார். உங்களுடைய பிரச்சனையிலிருந்து ஒரு விடுதலையை தரப்போகிறார். உங்கள் புருஷனாருடைய காரியத்தில் கர்த்தர் ஜெயத்தை தரப்போகிறார். உங்கள் சொத்து காரியத்தில், வழக்கு விஷயத்தில் ஆண்டவர் ஒரு விடுதலையை தரப்போகிறார். உங்களை அபகரித்து வைத்திருக்கிறார்கள் அல்லவோ, உங்களை ஏமாற்றி வைத்திருக்கிறார்கள் அல்லவோ, அந்த விஷயத்தில் கர்த்தர் ஒரு ஜெயத்தை தரப்போகிறார். ஏது விஷயத்தில் உங்களுக்கு எந்த நன்மைகள் செய்ய வேண்டுமோ அத்தனை நன்மைகளையும் நான் உனக்கு செய்து தருவேன் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து வாக்குரைத்து கொண்டிருக்கிறார். இந்த மகன் எனக்குண்டானவன், இந்த மகனை நான் தெரிந்தெடுத்து வைத்திருக்கிறேன், இந்த மகளை நான் தெரிந்தெடுத்து வைத்திருக்கிறேன் என்று ஆண்டவர் ஒரு மனிதனை குறித்து வைத்தாரேயானால் அந்த மனிதனுக்கு வேண்டிய அத்தனை தேவைகளையும் கர்த்தர் சந்திப்பார். அந்த தெய்வம் இன்றைக்கு உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். உனக்கு குறித்ததை நான் நிறைவேற்ற சர்வ வல்லமை உள்ள தெய்வம் என்று ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து சொல்லிக் கொண்டிருக்கிறார். எலியாவை கேரீத் ஆற்றண்டையில் போய் மறைந்திருக்க சொன்னபோது அவனுக்கு காகத்தால் போஷித்து வைத்தாரேயானால், அவனுக்கு வேண்டிய நன்மைகளை செய்து கொடுத்தாரேயானால், அவனை ஒளித்திருக்க வைப்பதற்கு ஒரு திட்டம் ஆண்டவருக்கு உண்டு. அடுத்த கட்ட ஊழியத்திற்கு அவனை நிலைநிறுத்துவதற்கு அவனை குறித்ததான திட்டம் அவன் மேல் நிறைவேற்றப்படும் அளவும் அவனை மறைந்திருக்க வைத்த தெய்வம் அவனுக்கு வேண்டிய எல்லாவற்றையும் செய்து கொடுத்தாரேயானால், இன்றைக்கு உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீ மறைவிடத்தில் ஒளிந்திருந்து ஜெபித்து கொண்டிருக்கலாம், நீ ஆண்டவருடைய முகத்தை பார்த்து கொண்டிருக்கலாம், உனக்கு வேண்டியவைகளை உன் கரத்தில் கொண்டு வந்து சேர்ப்பதற்கு ஆண்டவர் இன்றைக்கும் உயிருள்ள தெய்வமாய் உன் பக்கத்தில் உலாவிக் கொண்டிருக்கிறார். நீ பயப்பட வேண்டாம் மகனே, பயப்பட வேண்டாம் மகளே, உனக்கு வேண்டிய நன்மைகள் உன் கரத்தில் வந்து சேரும். ஏது காரியத்தில் நீ அழுது விழித்து கொண்டிருக்கிறாயோ, இந்த காரியத்தில் எனக்கு ஜெயம் கிடைக்கலையே, இந்த காரியத்தை குறித்து நான் போராடி கொண்டிருக்கிறேனே, இந்த காரியம் எப்பொழுது எனக்கு ஒரு விடுதலையை தரும் என்று நீ ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய காரியத்தில் அற்புதங்கள் சம்பவிக்க போகிறது. உனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றி தருவதற்கு அவர் இன்றைக்கும் சத்தமுள்ள தகப்பனாய் உன் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறார், உன் குடும்பத்தில் உலாவிக் கொண்டிருக்கிறார். நீ பயப்படாத, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். நீ தைரியமாய் எழும்பு, தூசியை உதறிவிட்டு எழும்பு, நான் உன்னோடு கூட இருந்து உனக்காக செய்யக்கூடிய காரியம் பயங்கரமாய் இருக்கும் என்று இனி நீ சத்துருவை மேற்கொள்ளுவாய். சத்துரு உன் குடும்பத்தில் பலன் கொள்ளுவது இல்லை. இத்தனை நாட்களாய் உன் குடும்பத்தில் ஆக்கிரமித்து வைத்து உன் குடும்ப உறுப்பினர்களை அழிக்க வேண்டும் என்று நினைத்த சத்துருவின் கிரியைகள் இந்த பகல் காலை வேளையில் அது முறியடிக்கப்படுகிறது. இந்த ஜெப வேளைகளில் இந்த வார்த்தைகள் புறப்படும் நேரத்திலே உன் குடும்பத்துக்குள் வெளிச்சம் உதித்தாகிவிட்டது. உன் பிள்ளையின் காரியத்தில் வெளிச்சம் உதித்தாகிவிட்டது. உன்னுடைய காரியம் ஜெயமாய் மாற்றப்படும். ஏனென்றால் நான் குறித்திருக்கிறதை நிறைவேற்றக்கூடிய தகப்பன் இன்றைக்கு உன் குடும்பத்தில் உலாவிக் கொண்டிருக்கிறேன். உன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்தகாரங்கள், உன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய இருளின் அதிகாரங்கள் உன் குடும்பத்தை விட்டு வெளியேறுகிறது, உன் புருஷனாரை விட்டு வெளியேறுகிறது, உன்னுடைய பிள்ளைகளை விட்டு வெளியேறுகிறது. உன்னுடைய கரத்தில் நன்மைகள் வந்து சேரும் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் பேசிக் கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் ஆண்டவரே நீர் குறைத்திருக்கிறது எனக்கு நிறைவேற்றப்படட்டும் ஆண்டவரே, நீர் வைத்திருக்கக்கூடிய ஆசீர்வாதம் என் கரத்தில் கிடைக்கட்டும் ஆண்டவரே, நான் நினைத்த காரியத்தில் ஒரு ஜெயம் கிடைக்கட்டும் என்று எத்தனை பேர் வாஞ்சித்து கேட்டுக்கொள்கிறீங்க. அத்தனை பேருக்கும் ஆண்டவர் அதை நிறைவேற்றி தருவதற்கு நான் இன்றைக்கும் சித்தமுள்ள தகப்பன் என்று ஆண்டவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எனக்கு குறித்திருக்கிறதை நீர் நிறைவேற்றுவேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணின தகப்பன் நீரல்லவோ ஆண்டவரே. எனக்கு என்னென்ன நன்மைகளெல்லாம் நீர் குறித்து வைத்திருக்கிறீரோ அத்தனை நன்மைகளையும் கர்த்தர் நிறைவேற்றி தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்திலேயும் கர்த்தர் நிறைவேற்ற வேண்டியவைகளை தேவன் நிறைவேற்றி கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் அப்படியே செய்துவிட்டதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இம்மட்டுமாய் நடத்தினவர் நீரல்லவோ, இம்மட்டுமாய் வழி நடத்தினவர் நீரல்லவோ, எல்லா தேவைகளையும் சந்தித்தவர் நீரல்லவோ. நீர் எங்கள் குடும்பத்தை ஆளுகை செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே நாங்கள் செலுத்துகிறோம். எங்களுடைய காரியங்களை கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொண்டதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.